இன்றைய இலங்கை மற்றும் அக்கிய அரபு எமிரட்ஸ் இடையிலான இந்த ஒப்பந்தம் குறித்தான இந்த தீர்மானம் பிரேரணை இந்த பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது உண்மையிலே கடந்த காலத்திலே கடந்த அரசாங்கங்களினாலே கொண்டு வரப்பட்ட இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தங்கள் பல பின்னடைவைத்தான் சந்தித்திருக்கின்றது ஏனென்றால் அந்த ஒப்பந்தங்கள் தனிப்பட்ட ரீதியிலோ அல்லது ஒப்பந்தம் செய்யப்படுகின்ற நாடுகளின் நன்மை கருதியோ கூடுதலாக செய்யப்பட்டிருக்கின்றது இது இந்த இதன் காரணமாக இந்த நாட்டின் பொருளாதாரம் என்பது மிகவும் ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி நலிவடைந்த நிலையிலே இலங்கை ஒரு வங்குருத்த வங்குரோத்தான நிலைக்கு கூட தள்ளப்பட்டிருந்தது அந்த வகையிலே செய்யப்படுகின்ற ஒப்பந்தங்கள் ஒவ்வொன்றும் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த நாட்டின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதை நோக்கமாக கொண்டு அபிவிருத்தி அடைகின்ற ஒரு செயற்பாடை நோக்கமாக கொண்டு செய்யப்பட வேண்டிய அவசியம் இருக்கின்றது ஏனென்றால் சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்பு என்பது மிகவும் அவசியமானது ஒன்றாக இருக்கின்றது அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் சொல்லுகின்றோம் இந்த அறுபதாவது கூட்டத்தொடரிலே அதாவது மனித உரிமை பேரவையின் அறுபதாவது கூட்டத் கூட்டத்தொடரிலே இலங்கை அரசாங்கத்தினாலே இலங்கை வெளிநாட்டுத்துறை அமைச்சரினாலே உள்நாட்டு பொறிமுறையைத்தான் தான் செய்வேன் என்று சொல்லி ஆனால் ஆணையாளர் அவர்கள் வெளிநாட்டு பொறிமுறை சிறந்ததென்று சொல்லப்பட்டிருக்கின்றது அதன் அடிப்படையிலே உண்மையாக ஏனென்றால் உள்நாட்டு பொறிமுறையிலே நாங்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக இருக்கின்றோம் ஏனென்றால் கடந்த காலத்தில் இருந்த ஒவ்வொரு அரசாங்கங்களும் உள்நாட்டு பொறிமுறையை பற்றித்தான் சொல்லி வந்தார்கள் இந்த உள்நாட்டு பொறிமுறையின் மூடாக அந்த நாட்டிலே இருக்கின்ற குற்றம் செய்தவர்கள் இனப்படுகொலை மனித இனப்படுகொலை தமிழ் இனப்படுகொலை செய்த இராணுவத்தினரும் புலனாய்வு பிரிவினரும் அதனோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் புலனாய்வு துறையினரும் பாதுகாக்கப்படுகின்றவர்களாக இருப்பார்கள் அதன் அடிப்படையில்தான் நாங்கள் கோருகின்றோம் வெளிநாட்டு அனுசரையோடு வெளிநாட்டு பொறுமுறையின் அடிப்படையிலே இந்த தீர்மானமானது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று ஏனென்றால் உள்நாட்டு பொறுமுறையிலே நாங்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றோம் ஏன் இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்கின்றோம் நீங்கள் வெளிநாட்டு பொறுமுறையை ஏன் நீங்கள் ஏற்கவில்லை உங்களுக்கு பயமாக இருக்கின்றதா உங்களுக்கு பயமாக இருக்கின்ற காரணத்தினால் தான் நீங்கள் வெளிநாட்டு பொறுமுறை ஏற்கவில்லை ஏனென்றால் நீங்கள் ராணுவத்தினை குற்றம் செய்த இராணுவத்தினரையும் புல்லாய் பிரிவு பிரிவினரையும் அதிகாரிகளையும் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளோடு அரசியல்வாதிகளையும் அதேபோல ஒட்டுக்குழுக்களையும் நீங்கள் பாதுகாப்பதன் நோக்கமாக கொண்டுதான் நீங்கள் வெளிநாட்டு நீங்கள் ஏற்கவில்லை நீங்கள் உண்மையானவர்கள் என்றால் நீங்கள் வெளிநாட்டு பொறிமுறையை நீங்கள் ஏற்க வேண்டும் உங்களிடம் பயம் இல்லை என்றால் உண்மையாக குற்றம் இழைத்தவர்களை நீங்கள் தண்டிக்க வேண்டும் என்றால் நீங்கள் வெளிநாட்டு பொறிமுறையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் நீங்கள் அப்படி இல்லை என்றால் நீங்கள் பயந்து நிற்கின்றீர்கள் உங்களது அரசியல் நிலைப்பாட்டை நிலைநிறுத்துவதற்காக இந்த நாட்டிலே குற்றஞ்செயல்கள் தண்டிக்கப்பட்டால் இந்த நாடு மிகவும் ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்படும் என்கின்ற காரணத்துக்காக நீங்கள் பயந்து நிற்கின்றீர்கள் அதை நீங்கள் தவிர்க்க வேண்டும் இதனை அடிப்படையாக கொண்டு நீங்கள் நடந்த படுகொலை மனித படுகொலை இனப்படுகொலை இங்கே முழிவாக்கால் மட்டுமல்ல இப்போது செம்மனியில் நடந்த படுகொலை மாதிரி வடகிழக்கிலே எத்தனையோ இடங்களிலே லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் இவர்களுக்கான நீதியை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம் உள்நாட்டு பொறிமுறையின் மூடாக உள்நாட்டு அரசரை மூலம் அந்த நீதி கிடைக்கப்பெற முடியாது என்பதை கடந்த கால அரசினாலே நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது அதன் அடிப்படையிலே நீங்கள் வெளிநாட்டு பொறிமுறையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதனூடாக உங்களது நியாயத்தை நீதியை நிலைநாட்டுவதற்காக நீங்கள் பாடுபட வேண்டும் நீங்கள் பல விடயங்களை சிறப்பாக சொல்லவில்லை போதைப் பொருளை கடத்துவர்களுக்கு எதிராக நிற்கின்றீர்கள் போதைப் பொருளை போதைப் பொருளுக்கு லஞ்சம் ஊழல் போன்றவற்றுக்கு எதிராக நின்று செயற்படுகிறீர்கள் அவர்களுக்கான தண்டனையை கொடுக்கின்றீர்கள் உண்மையார் சிறந்த விடயம் அதே போல் இந்த விடயத்திலும் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் நீங்கள் வெளிநாட்டு பொறுமுறையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் ஏன் அது மட்டுமில்லை ஏன் நாங்கள் இதை சொல்லுகின்றோம் என்றால் எங்களது எங்களது நாட்டிலே இருக்கின்ற சிறு பிரச்சனைகளே கூட கல்முனை பிரச்சனை இந்த கல்முனை கல்முனை வடக்கு பிரதேச இதற்கென்று தனியாக கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக பிரதேச ஒருங்கிணைப்பு தலைவர் நியமிக்கப்பட்டிருந்தார் தற்பொழுது கூட பிரதேச ஒருங்கிணைப்பு தலைவர் எங்களது அமைச்சர் பிரதி அமைச்சர் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார் வசந்த வசந்த பியதேசா அவர்கள் நியமிக்கப்படும் உண்மையாக பாராட்டுக்குரிய விடயம் எங்களுக்கு மிகவும் சந்தோஷம் ஆனால் இன்று வடக்கு பிரதேச செயலத்தின் வே கோடி சனிவை பூமோமினிஷ் வடக்கு பிரதேச நிலத்தின் ஒருமுக ஒருங்குடைப்பு குழு கூட்டமானது இத்தவரை நடைபெறவில்லை ஆனால் தற்பொழுது ஒரு தீர்மானம் கொண்டு கொண்டு வந்திருக்கின்றார்கள் கல்முனை வடக்கு பிரதேச கல்முனை பிரதேச இலகத்தோடு கல்முனை வடக்கு பிரதேசலையும் சேர்த்து இரண்டு பிரதேச இலகங்களைச் சேர்த்து ஒரு ஒருங்குடைப்பு குழு கூட்டத்தை பிரதேச ஒருங்குடைப்பு குழு கூட்டத்தை நடத்துவதற்கு இது எந்த விதத்திலே நியாயமானது கடந்த காலத்திலே நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நிறுத்திவிட்டு தள்ளப்படுவதற்கான பாரிய பிளவு பிளவுக்கு காரணமாக இருக்க போன்றது என்றால் மீண்டும் மீண்டும் இந்த பிளவுகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்க கூடாது இந்த அரசு ஏனென்றால் நிதியொதுக்கீடு ஏனைய விடயங்கள் போன்றத இந்த வடக்கு பிரதேச செயல ஊடகத்தான் கடந்த காலங்களிலே நடந்தது ஆனால் இப்பொழுது இரண்டையும் சேர்த்து அந்த பிரதேசத்திலே நீங்கள் ஒரு பிரிவினையை இரண்டு சமூகங்களுக்கு இடையே ஒரு பிரிவினை ஏற்படுத்தவர்களுக்கு இருக்கிறீர்கள் ஏனென்றால் அந்த கல்முனை பிரதேசத்தில் கூடுதலான வாக்குகளை அளித்திருந்தார்கள் இன்று அந்த தமிழர்கள் வெட்டி தலை குறிந்திருக்கின்றார்கள் பிரதேச குழு தலைவரை நியமித்தும் கூட அந்த பிரதேச செயலகத்துக்கு தலைவர் நியமித்தும் கூட பிரதேச இணைப்பு குழு கூட்டம் நடைபெறாமல் இருக்கின்றது இது மிகவும் பாரதூரமான ஒரு பிழையாக நாங்கள் கருதுகின்றோம் இதை நாங்கள் எதிர்க்கின்றோம் வன்மையாக கண்டிக்கின்றோம் ஏனென்றால் கல்முனை மாநகர சபைக்குள்ளே சாய்ந்த பிரதேச சபை இருக்கின்றது கல்முனை தெற்கு பிரதேச சபை இருக்கின்றது வடக்கு பிரதேச சேலம் இருக்கின்றது தெற்கு பிரதேச சேலம் இருக்கின்றது அதேபோல் சாய்ந்த பிரதேச பிரதேசம் இருக்கின்றது இந்த மூன்று பிரதேசம் தனித்தனியாகத்தான்